தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அடுத்தடுத்து இது போன்ற ஆணவ கொலைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இது போன்ற படுகொலைகள் எல்லாம் வட மாநிலங்களில்தான் சாதியின் பெயரால், கௌரவ கொலை என்கிற பெயரால் இந்த ஆணவ கொலைகள் பரவலாக அரங்கேறி வருவதை நாம் ஊடகங்களின் வாயிலாக கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். இப்போது தமிழகத்தில் விரவி பரவி வருகிறது. இதற்கு ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் பொறுப்பு, ஒரு குறிப்பிட்ட நபர் தான் பொறுப்பு, ஒரு குறிப்பிட்ட சாதி தான் பொறுப்பு என்று சொல்லி நாம் இந்த பிரச்சனைக்கு வேறு யாரோ பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே பேசி வருகிறோம். தேசிய அளவில் இந்த பிரச்சனைகள் காலம் காலமாக நீடிக்கின்றன. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் நடந்தாலும் இந்த மாநிலத்தில் அதற்கு ஒரு கட்சி தான் பொறுப்பேற்க வேண்டும் அல்லது ஒரு சாதிதான் பொறுப்பேற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் விவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றன. இதற்கு அடிப்படையான காரணங்களை நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டும். அதற்கு ஏற்ப இவற்றையெல்லாம் முறியடிப்பதற்கு ஒருபுறம் சட்டம் இயற்ற வேண்டும், இன்னொரு புறம் சகோதரத்துவத்திற்கு முன்னுரிமை கொடுத்து இது போன்ற வெறுப்பு அரசியலை முற்றாக அழித்து ஒழிக்கக்கூடிய வகையில் நாம் செயலாற்ற வேண்டியிருக்கிறது. அவருடைய குடும்பத்தில் இது இழுக்கை ஏற்படுத்தும் என்கிற அளவில் மட்டுமே அவர்கள் அதை பார்ப்பதில்லை. அதை தாண்டி இதிலே பொருளாதார கூறுகளும் அடங்கி இருக்கின்றன, பொருளாதார காரணிகளும் இருக்கின்றன. நம் வீட்டு பெண்ணை நல்ல இடத்திலே வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகிற பெற்றோர் அந்த பெண்ணை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்பதையும் தாண்டி அதற்கு தேவையான சொத்துக்களையும் சேர்த்து வழங்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தக்கூடியவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்ட அந்த சொத்துக்களை எல்லாம் காதலின் பெயரால் யாரோ ஒருவனுக்கு, அந்த ஒருவன் சார்ந்த குடும்பத்தினருக்கு எப்படி மனமாற விட்டுக் கொடுத்து விட முடியும், அள்ளி கொடுத்து விட முடியும்? நமக்கு தெரிந்த சாதியில் அல்லது ஒரே சாதியில் தெரிந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவனை மருமகனாக ஏற்று அவர்களிடத்திலே சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் ஒப்படைத்தால் அதிலே அவர்களுக்கு ஒரு திருப்தி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு மன நிறைவு. ஆனால் ஏதும் இல்லாத ஒரு ஏழை குடும்பத்திலே பிறந்த, வறுமையிலே வாடுகிற கூலி தொழிலாளிக்கு பிறந்த ஒருவனை மருமனாக மருமகனாக ஏற்றுக்கொள்வது எப்படி என்கிற ஒரு பார்வை. அப்படிப்பட்ட ஒருவன், அந்த ஒருவன் சார்ந்த குடும்பம் இந்த சொத்துக்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டுமா? அவர்கள் அதை நுகர்ந்து மகிழ்ச்சி பெற வேண்டுமா என்ற கேள்வியும் அவர்களுக்கு கூடவே எழுகிறது. ஆகவே சமூக காரணிகளும் பொருளாதார காரணிகளும் சேர்ந்து அவனுக்கான கௌரவ பிரச்சனையாக அது மாறுகிறது. எனவே இது இந்தியா முழுவதும் காலம் காலமாக தொடர்கிறது, நீடிக்கிறது. ஒரு மாநிலத்தில் மட்டுமே நடக்கிற பிரச்சனையாக இதை நாம் பார்க்க முடியாது. இந்தியா முழுவதும் நடக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டுமே இப்படி வெறி கொண்டு திரிகிறார்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது. தலித் அல்லாத சமூகங்களை சார்ந்த அத்தனை பேருமே இந்த உளவியலை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை மறுக்க முடியாது. அதற்கெல்லாம் என்ன காரணம்? அடிப்படையிலே சகோதரத்துவ அரசியல் இங்கே முன்னெடுக்கப்படவில்லை. சனாதன அரசியல், நீ தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன் என்கிற சமத்துவம் இல்லாத ஒரு அணுகுமுறை, ஒரு சமூக கட்டமைப்பு ஏற்கனவே நிறுவப்பட்டிருக்கிறது. அது பாதுகாக்கப்படுகிறது. அதை தொடர தொடர்ந்து நீடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த கருத்தை கொண்ட அரசியல் கட்சிகள் அல்லது சமூக அமைப்புகள் எல்லா சமூக சமூகத்தினரிடையேயும் சாதிய பெருமிதத்தை ஊட்டி வளர்க்கிறார்கள்.
சாதி ஒழிப்பை பேச வேண்டியதில்லை, சாதியை ஒழிக்க முடியாது. சாதி பெருமைதான் நமக்கு நல்லது, அதுதான் சகோதரத்துவத்தை உருவாக்கும் என்கிற ஒரு தவறான அரசியல் இங்கே விதைக்கப்படுகிறது. சாதி பெருமிதம் நிலை கொண்டு விட்டால் அதன் பிறகு இந்த உயர்வு தாழ்வு என்கிற உளவியலை எப்படி உடைக்க முடியும், தகர்க்க முடியும்? சாதியின் பெயரால் உயர்வு தாழ்வு என்கிற உளவியல் இங்கே நிறுவப்பட்டு விட்டால் சமத்துவம் என்று பேசுவதற்கான தேவை எங்கிருந்து உருவாகும்? ஆகவே சகோதரத்துவத்திற்கும் வாய்ப்பில்லை, சமத்துவத்திற்கும் வாய்ப்பில்லை என்கிற நிலைதான் சாதி பெருமிதத்தால் உருவாகும். சாதி பெருமிதத்தை யார் ஊட்டி வளர்ப்பது? அது ஒரு அரசியலாக இங்கே இன்றைக்கு மாறி நிற்கிறது. ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரிடையே கூட சாதி ஒழிப்பெல்லாம் பேச வேண்டாம், அம்பேத்கர் எல்லாம் உங்களுக்கு தலைவர் இல்லை, சாதியை எதிர்த்து போரிட வேண்டாம், உன் சாதி உனக்கு, என் சாதி எனக்கு, உன் பெருமை உனக்கு, என் பெருமை உனக்கு, நாம் எல்லோரும் சாதி பெருமை பேசுவோம், குடிப்பெருமை பேசுவோம், சாதியை பின்னுக்கு தள்ளிவிட்டு மொழி அடிப்படையில், இன அடிப்படையில் தமிழர்களாய் நாம் தலை நிமிர்வோம் என்றெல்லாம் இங்கே அரசியல் கற்பிக்கப்படுகிறது. சாதி உளவியலுக்கு எது மூல காரணம் என்பதை வெளிப்படையாக பேசாமல் அதை கைவிட்டு சகோதரத்துவத்தை வளர்ப்பதற்கு அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று முனையாமல் இங்கே மிகவும் பிற்போக்குத்தனமான அரசியல் வெவ்வேறு வடிவங்களில் பேசப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் ஒருபோதும் சாதி ஒழிப்புக்கு உடன்பட மாட்டார்கள். சாதி ஒழிப்புக்கு உடன்படவில்லை என்றால் சகோதரத்துவத்திற்கு இடமில்லை என்று ஆகிவிடும் என்பதையும் உணர மறுக்கிறார்கள். இத்தகைய சூழலில்தான் தம்பி Kavin படுகொலையை நாம் அணுக வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்து ஆணவ கொலைகள் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் அது கட்டுக்குள் வரவில்லை. அது நீடிக்கிறது என்றால் அதற்கு காரணம், சட்டப்படி இத்தகைய குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நடைமுறையில் இருக்கிற சட்டம் அதற்கு போதாது. இந்த சட்டம், அதாவது பிஎன்எஸ் என்று சொல்லுகிற பழைய ஐபிசி, தேசிய அளவில் இருபத்தைந்து விழுக்காடு அளவில் உள்ள பட்டியல் சமூகத்தினரையும் பழங்குடியினரையும் அவர்களால் புறந்தள்ளிவிட முடியாது. எனவே வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பல பல்வேறு சட்டங்களை இந்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. அந்த வரிசையிலே ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தையும் இந்திய ஒன்றிய அரசுதான் முன்வந்து உடனே முன்வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம். ஏற்கனவே இருந்த அரசு மாநில அரசுகளின் கருத்தை கேட்டு ஆணவ கொலைகளுக்கு தடுப்புச் சட்டம் கொண்டு வர மாநில அரசுகள் கருத்து என்ன என்பதை கேட்டிருக்கிறது. அதில் சில மாநிலங்களில் இருந்து மட்டும்தான் இந்த சட்டம் தேவை என்று பதிவு செய்திருப்பதாக தெரிய வருகிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் இது குறித்து எந்த கருத்தையும் சொல்லாமல் மௌனம் காக்கிறது. மாநில அரசுகளுக்கு தலித்துகளின் நலன் முக்கியமானது இல்லை என்று நான் முன்பு சொன்னதை இப்போது பொருத்தி பார்த்தால் புரியும். மாநில அரசு எந்த அளவுக்கு சாதியவாத சக்திகளின் பிடியில் கட்டுண்டு கிடக்கின்றன என்பதை உணர முடியும். ஆகவே இந்த ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் இந்திய ஒன்றிய அரசால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அந்த சட்டம் நிறைவேறுவதற்கு காலதாமதம் ஆகிறது என்றால் இடைக்காலமாக உச்ச நீதிமன்றம் வகுத்தளித்துள்ள வரையறைகளை பின்பற்ற வேண்டும். Supreme Court directions, honour killing என்கிற ஆணவ படுகொலைக்கு எதிராக மாநில அரசுகள் என்னென்ன செய்ய வேண்டும், எப்போது முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும், புலனாய்வு விசாரணையை யார் கொண்டு நடத்த வேண்டும், அந்த விசாரணையை எப்போது அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும், அந்த அறிக்கையை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது குறித்தெல்லாம் இந்த புலனாய்வு குழு முடிவு செய்யும். ஆகவே மாநில அரசுடைய கருத்தை கேட்ட இந்திய ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுகள், பெரும்பாலான அரசுகள் பதிலே தரவில்லை. எனவே உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை பயன்படுத்தி ஒரு ஆலோசனை வழங்குகிறது. மாநில அரசுகள் இது போன்ற குற்றங்கள் நடக்கும்போது, குறிப்பாக ஆணவ கொலை நடக்கிற போது எப்படி செயல்பட வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ஸ் இருக்கிறது. அந்த சட்டம் ஒன்றிய அரசு நிறைவேற்றுகிற வரையில் காத்திருக்காமல் உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டும் நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இதை நாம் மட்டும்தான் திரும்ப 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 சொல்லி வருகிறோம். இந்தியாவிலேயே உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை, அந்த வழிகாட்டும் முறைகளை மாநில அரசுகள் ஆணவ கொலை வழக்குகளில் பின்பற்ற வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் தமிழ்நாடு அரசு உட்பட எந்த மாநில அரசும் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. எனவே Kavin படுகொலையில் குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். உச்சநீதிமன்ற வழிகாட்டும் நெறிமுறைகளின்படி பார்த்தால் படுகொலை செய்த அந்த இளைஞன் மட்டுமில்லாமல் அவனுக்கு ஊக்கம் கொடுத்த உடந்தையாக இருந்த பெற்றோர் இருவரும், தாயும் தந்தையும், இன்னும் சொல்ல போனால் காதலித்த சுபாஷினி உட்பட இந்த குற்றச் செயலுக்கு உடந்தையாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்கிற நிலையில் அவர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை சொல்லி வருகிற சூழலில் அவரையும் புலனாய்வு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. உடனடியாக கைது செய்திருக்க வேண்டும் இந்த பெண்ணின் தாய் தந்தை இருவரையும். ஆனால் இன்னும் கைது செய்யப்படவில்லை அவர்கள் காவல்துறையில். எனவே Kavin படுகொலை வழக்கில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். குறிப்பாக அவருடைய இந்த பெண்ணின் தாய் தந்தை இருவரும் கைது செய்யப்பட வேண்டும். ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் இயற்றுவதற்கு இந்திய ஒன்றிய அரசு உடனே முன்வர வேண்டும். அந்த குற்ற வழக்கில் தொடர்புடைய யாருக்கும் பிணை கொடுக்காமல், ஜாமீன் கொடுக்காமல் வழக்கை விரைந்து விசாரித்து தண்டனை அளிக்க வேண்டும். இந்திய ஒன்றிய அரசு அரசு ஆணவ படுகொலை சட்டத்தை, தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் தேவைப்படலாம் என்ற நிலையிலே அதுவரையில் தமிழ்நாடு அரசு உள்ளிட்ட மாநில அரசுகள் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பிலே வழங்கியுள்ள வழிகாட்டும் நெறிமுறைகளை ஆணவ கொலைகள் நிகழ்கிற போது பின்பற்ற வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை எல்லாம் முன்னிறுத்தி நாளை, அதாவது முப்பத்தி ஓராம் தேதி மாலை மூன்று மணி அளவில் நெல்லை மாநகர எல்லைக்குள் எனது தலைமையில் சிறுத்தைகளின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளும் ஜனநாயக சக்திகளும் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.